பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, நபி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வும் அல்லாஹு தஆலாவுடைய மலக்குமார்களும் யுஸல்லூன அலல் முத்தஸஹிரீன், சஹருடைய உணவு சாப்பிடுறாங்க பாத்தீங்களா ரமலான்ல, அவங்க மேல துவா செய்றாங்களாம். மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள், அல்லாஹு தஆலா துவாவை அங்கீகரிக்கின்றார். எவ்வளவு பெரிய விஷயம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சஹருடைய நேரம் பெரும்பாலும் சஹருடைய நேரம் நைட்டு பூரா உட்கார்ந்து சாப்பிடலாம், தவறே கிடையாது, எந்த பிழையும் கிடையாது, எந்த குறையும் கிடையாது, எந்த குற்றமும் கிடையாது. ஆனா சஹருடைய கடைசி நேரத்துல சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அந்த கடைசி நேரம்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபஜருடைய நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் கூட சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு பண்ற அநியாயம் பாருங்க, பேணுதல் என்ற பேர்ல ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா, நான் யாரையும் குறை சொல்ல நினைக்காதீங்க, அப்படியே பயா பயானே குறை நினைச்சிட போறீங்க. நான் இருக்கிறத சொல்றேன், இதுதான் உண்மை. அதாவது ஃபஜருடைய நேரம் எப்போ ஆரம்பமாகிறதோ, ஃபஜருடைய நேரம் தொழுகையுடைய நேரம் எப்போது ஆரம்பமாகிறதோ அதற்கு முன்னாடி ரெண்டு மூணு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் சாப்பிடலாம். இதுதான் உண்மையான விஷயம், குர்ஆன் ஹதீஸுடைய ஷரியத்தின்படி இருக்கக்கூடிய விஷயம். ஆனா பேணுதல் என்ற பெயர்ல அரை மணி நேரம் ஒரு கால்ல இருக்கும், ஒரு கால்ல இருபது நிமிஷம் இருக்கும், ஒரு கால்ல இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கும், ஒரு கால்ல முப்பது நிமிஷம் இருக்கும். எவன் கேட்க போறான், அப்படி போட்டு விட்டுருவோம். இப்போ நிதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க, யார் வேணா இருக்கட்டுமே, இந்த ஒரு கோடை நேரத்துல ரமலான் இருக்குது, நாலரை மணிக்கு எந்திரிக்கிறாரா வச்சுங்க. அதான் நான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிற டைமுக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் சாப்பிடலாம், அஞ்சே கால் வரைக்கும் சாப்பிடலாம் சென்னையில. இந்த டைம் வரைக்கும் சாப்பிடுற நமக்கு சஹருடைய நேரம் இருக்குது. ஆனா நீங்க எடுத்து பாருங்க, அந்த காடுல நாலே முக்கான்னு போட்டு வச்சிருப்பான், நாலு நாற்பதுன்னு போட்டு வச்சிருப்பான், நாலரைன்னு போட்டு வச்சிருப்பான். கொல்லையில போறவ இதுல என்ன அர்த்தம்? இது என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என் வார்த்தை வேணா தவறான வார்த்தையா இருக்கிறான், நான் அந்த வார்த்தையை கூட நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா செய்யறது சரியா? நாலரைக்கு போட்டு வச்சிருக்கீங்களே, நாலரைக்கு போட்டு வச்சிருந்தா பேச்சுக்கு சொல்ற, வயதானவங்க, பிள்ளைங்க, பலகீனமானவங்க, நோயாளிங்க அப்ப எந்திரிச்சு நாலரைக்கு எந்திரிச்சாங்க, ஐயோ சாருடைய நேரம் முடிஞ்சிருச்சு, சாருடைய நேரம் முடிஞ்சிருச்சுன்னு தண்ணி கூட குடிக்காம எதுவுமே சாப்பிடாம அஞ்சே கால் வரைக்கும் வெயிட் பண்ணி அஞ்சே காலுக்கு பிறகு வரக்கூடிய ஃபஜருடைய நேரத்துல ரெண்டு ரக்கா தொழுதுட்டு தூங்குவாங்களாம்.
இது சரியான ஒரு சட்டமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் தயவு செய்து போடும் போது நாங்க கரெக்டா நேரத்தை குறிச்சிருக்கோம், இந்த அளவு தாமதப்படுத்துறாதீங்க, நோம்பு சந்தேகம் வர அளவுக்கு நீங்க போயிடாதீங்க, பேருந்தெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடி முடிச்சுக்குங்க போட்டு குறிப்புன்னு போட்டா முடிஞ்சு போச்சு. அதனால தயவு செய்து பகிரங்கமா சொல்ற, இதான் உண்மை. அவுக்காத்து சலாத்தை பாருங்க, அஞ்சு நிமிஷம் பேணுதலுக்காக விட்டுட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் சஹர் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே அல்லாஹ் நாடு இது பாருங்க, அவ விடு சஹர் பேர், அதுக்கு சஹரே இல்லாம ஃபஜர் தொழுது எல்லா வேலையும் செஞ்சு அலுவல்கள்லாம் செஞ்சு ஜோஹர் அசர் மக்ரிப்ல எப்படி இருப்பான் தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி பலகீனமானவங்களை கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. நீங்க தவறான பதிவை போடாதீங்க. இல்ல போடுறீங்களா, பேணுதலுக்காக போடுறாங்க, ரைட்டு, அப்ப சொல்லுங்க கீழே, நாங்க பேணுதலுக்காக இப்படி குறிச்சிருக்கோம், நீங்க இவ்வளவு நேரம் வரைக்கும் சப்போஸ் லேட்டா இருந்துச்சாலும் சாப்பிடலாம்னு போடுங்க, பகிரங்கப்படுத்துங்க. அந்த அளவுக்குலாம் அவன் மட்டும் முட்டாளா கிடையாது, அவாம்லாம் கரெக்டா தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து சொல்ல போனா எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், எது கேட்டா எல்லாம் தெரியும், என்ன எல்லாம் தெரியும், அநியாயம் பண்ணிடுறோம். எனவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இருந்தாலும் ஒரு ஜோஷ்ல அந்த வார்த்தையை சொல்லிட்டேன், அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா சொன்ன விஷயம் உண்மையானது, அவ்வளவுதான். ஏன்னா இது யாரு பார்த்து என்ன சொல்ல போறாங்க, எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது. யாரு பார்த்து என்ன வேணா செய்யுங்க, நான் குறிப்பிட்ட ஒரு நபரை சொல்லல. இப்படி செய்யறவங்க பூரா தவறுதான் செய்யும். அது பேருதலுக்கு குறிப்பிட இவ்வளவு பேருதலா எங்கேயுமே கிடையாதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி பாருங்க, சஹருடைய நேரத்துல வந்து காலை நேரத்துல ஒரு பேரிச்ச பழம் சாப்பிட்டா கூட இந்த இந்த ஹதீசுடைய அர்த்தத்தின்படி அல்லாஹுடைய அங்கீகரிக்கக்கூடிய துவாவும் கிடைச்சிரும், ரெண்டாவது அல்லாஹ்வுடைய கருணையும் கிடைச்சிரும், ரஹ்மத்தும் கிடைச்சிரும், எல்லாம் கிடைச்சிரும், அந்த மலக்குமார்களுடைய துவாவும் கிடைச்சிரும். பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் சரி, சஹருடைய நேரத்துல தண்ணீர் குடிச்சாலும் சரி, டீ குடிச்சாலும் சரி, ஏதாவது சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சரி, என்னுடைய சுண்ணத்து அது. எப்ப பார்த்தாலும் நான் வாழைப்பழம் சாப்பிட்டே நோம்பிப்பேன். ஏன்னா பெரும்பாலும் நமக்கு சஹருடைய நேரத்துல சாப்பிட முடியாது, அதன் காரணமாக அது தவறா என்ன வேண்டாம். கடைசியில பாத்தீங்கன்னா இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா தப்ரானி மற்றும் இப்னு மாஜால இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அடுத்த ஹதீஸ் இருக்குது, சில பேர் நோம்பு வச்சுட்டு பேணுதெல்லாம் இருக்க மாட்டாங்க. நோம்பு வைக்காத நேரத்துல என்னென்ன பண்ணானோ, என்னென்ன அட்டுழியம் பண்ணானோ, என்னென்ன ஷைத்தானுடைய தன்மை இருந்துச்சோ அது பூரா நோம்புலயும் இருக்கும். அதே புறம் பேசிட்டு இருப்பான், அதே திட்டிட்டு இருப்பான், அதே ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த பெண்களை பார்க்கணுமே, செல்போன்ல ஒரு சீரியலு, டிவியில ஒரு சீரியலு, அப்புறம் கணவருடைய செல்போன் வாங்கி அதுல ஒரு சீரியல் பாரு. இனி பெண்கள் நல்ல பெண்களும் இருக்கிறார்கள். ஆனா எனக்கு தெரிஞ்சு சீரியல் பார்க்கிற ஆண்கள் ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. ஆனால் சீரியல்ல வாழ வைக்கிறதே நம்ம சமூகத்துடைய பெண்கள் தான். அவ அழுதா இவ அழுகுறா, ஆஹ் புருஷன் அங்க நோயாளியா இருக்கான், அதை கவலை கிடையாது. அவன் அழுகுறா, இவனும் இவனும் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான். சரி, அழுகுறவங்களை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இது என்ன சொல்றது, நான் சொல்லியே பார்த்துட்டேன். என் கண் முன்னாடியே அது மாதிரி உதாரணங்கள்லாம் இருக்குது, என் கண்ணுக்கே தெரியுது. நான் சொல்ல முடியாது, சில விஷயங்கள் சொல்ல முடியாது பொதுவான இடத்துல. ஏன்னா யூடியூப்ல போடுறோமா, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே, ஹஜ்ரத் வீடு மட்டும் என்ன சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, தடுத்து பார்த்தாச்சு, கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போட்டோம், சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சு. நாளைக்கு நம்ம மட்டும் சொர்க்கத்துக்கு போயிட்டு மனைவி சொர்க்கத்துல இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு மேல இருந்தா அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கீழே சொர்க்கத்துல இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், நவுசு பில்லா லயாது பில்லா, சொர்க்கத்திலே இல்லைன்னா யாருங்க வருத்தப்படுவா? அங்க கூட நாங்க கணவர்மார்கள் தான் வருத்தப்படுவாங்க, இல்ல அவங்க பெற்றவங்க வருத்தப்படுவாங்க, மற்றவங்க எப்படி வருத்தப்படுவாங்க. எனவே சில பேர் நோவு வைத்துக் கொண்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்வார்கள். அதன் காரணமாக நோம்பின் பலன் ஒன்றும் இல்லை என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரிவாயத் செய்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருப்ப சாய்மின், நிறைய நோம்பாளிகள் எப்படி இருக்கிறார்கள் சொன்னால், லைஸ லஹு மின் ரமதான ஐ மின் சியாமிஹி, அவருடைய நோம்பின் காரணமாக இல்லல் ஜூ, பசிச்சு பட்டினியா இருக்கான் பாத்தீங்களா, அதை தவிர ஒண்ணுமே பலன் இல்லை. ஏன்னா புறம் பேசுவான், கீபத் இருக்கும், இட்டு கட்டுதல் இருக்கும், திட்டுறது இருக்கும், தொழுகை விடுறது இருக்கும், ஹராமான தொழில் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்புறம் என்ன நோன்பு? எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நோன்பு கொடுத்ததை லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆவீர்கள் என்பதற்காக அல்லாஹ் நோன்பு ஃபர்தாக்கி இருக்கான். நீ நோன்பு இல்லாத டைம்ல என்னென்னா பண்ணியோ, என்னென்ன அட்டுழியம் பண்ணியோ அதே பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னா பசிப்பதின் பசித்திருப்பதை தவிர வேற ஒன்றும் பலன் இல்லை, பட்டினியை தவிர ஒன்று ஒன்றும் கிடைக்காது. அது ரொம்ப காய்மை. நிறைய பேர் நைட்ல பூரா தொழுதுட்டே இருப்பான், தொழுவுக்கு மேல தொழு தொழுகை அப்படி இருக்கும். ஆனா லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர், ஆனா தொழுகைக்கு பிறகும் சரி தொழுகைக்கு முன்னையும் சரி என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்வோம். அப்படி செஞ்சா தொழுகையினால எந்த லாபமும் இல்லை, விழித்திருப்பதை தவிர, முழித்திருப்பதை தவிர. தூங்காம இருக்கிறோம் பாருங்க, அந்த கஷ்டத்தை தவிர வேற எந்த லாபமும் இல்லை என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, இப்னு குஸைமா, ஹாக்கிம்ல இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. கடைசி ஹதீஸை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஹஜ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். பிரபல்யமான ஹதீஸ், அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோம்பு கேடயம், லம் யுக்ரிக்ஹா, அதை உடைச்சிடாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படின்னா என்ன? நோம்பு வைப்பதன் மூலமாக அது கேடயம். எப்படி கேடயத்தின் மூலமாக எதிரிகளுடைய தாக்குதலில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுகின்றோமோ அதே மாதிரி நோம்பின் காரணமாக ஷைத்தானுடைய அட்டுழியத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். ஷைத்தானுடைய தன்மையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். நம்ம போய் பொய் பேச நாவு பழக்கத்துல இருக்கும், பழக்க தோஷத்துல பேச வரும், ஆஹா நான் நோம்புடான்னு சொல்லி உணரணும். புறம் பேச நாவு ஆசைப்படும், ஹே நான் நோம்புடான்னு சொல்லி அதை தடுக்கணும். இப்படி நம்முடைய அசூசைகளை, அட்டூழியங்களை, அசிங்கங்களை, பசாதுகளை, தவறுகளை, பிழைகளை, குறைகளை, குற்றங்களை தடுக்கக்கூடிய, எப்படி வாளுடைய அடி, எதிரியுடைய வாளுடைய அடியை அம்பை தடுக்கிறதோ அந்த கேடயம், அதே போன்று அத்தனை அனாச்சாரங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய கேடயமாக நம்முடைய நோன்பு நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, அதுவே வந்து ஒரு விமர்சிக்கிற மாதிரியோ விமர்சனம் செய்யற மாதிரியோ மைப்புரா கோன் மலைக்கா ரோஜதார் மலைக்கான்னா போக வேண்டியதுதான். என்ன மாலமிக்கியா, யாருக்கு காட்டுற, யாருக்கு காட்டுற? நீ வச்சிருக்கிற நோம்பு அல்லாவுக்கு, அல்லாவுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், யாருக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய தொழுகை அல்லாவிற்காக இருக்க வேண்டும், நம்முடைய நோன்பு அல்லாவிற்காக இருக்க வேண்டும், தான தர்மங்கள் அல்லாவிற்காக இருக்க வேண்டும். அதை பத்தி பேசும்போது நான் பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். ஏழை எளியோர்களை பார்த்து கொடுங்க, கொடுத்தவனுக்கே கொடுத்து ஜக்காத்து கொடுக்கிற அளவுக்கு போயிடுவான் ஒருத்தன், அவனுக்கு கூட கொடுத்துட்டு போ. அப்படியே ஜக்காத்து வாங்குறவ பல வீடுகளை கட்டியிருப்பான், ஆஹ் அப்படி வாழ்ந்துட்டு இருப்பான். மறுபடியும் கூப்பிட்டு அவருக்கு ஆஜியார் கூப்பிட்டு இருந்தாங்க, என்னங்க ஜி, யாருக்கு? பல வீட்டு சொந்தக்காரனுக்கு. ஆனா உண்மையிலேயே கஷ்டப்படுவான், ஃபீஸ் கட்ட முடியாது கஷ்டப்படுவான், நோயில கஷ்டப்படுவான், இருக்க இடமே இருக்காது, வீடு இருக்காது, வாடகை வீட்டுல இருப்பா, வாடகை கொடுக்க முடியாது, புள்ள குட்டிக்கு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஏழை முஸ்லீம்கள் முதல்ல உறவுகளை பார்க்கணும், உறவுகள்ல இருந்து ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். அது ஜக்காத்தை பத்தி பேசும்போது நாம் பேசலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் எதை கேட்டோமோ அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த சொற்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி தர்ஜுமத்துல் குர்ஆன் செஞ்சிட்டு இருக்கோம், தஃசீருல் குர்ஆன் செஞ்சிட்டு இருக்கோம், நஹூ சரஃப் நடத்திட்டு இருக்கோம். இதுதான் மார்க்கம் தான் நமக்கு அசலாக இருக்கிறது. யாருக்காவது ஆர்வம் இருந்தால், உங்களுக்கு ஓத வேண்டும் என்று விருப்பம் இருந்தால், ஆண்களாகவும் இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், பெண்களுக்கு பர்தாவுடைய ரியாயத்தை செய்து ஒன்லி ஆடியோவாக நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே எங்களுக்கு தொடர வேண்டிய, தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி phone number nine one five nine two five eight two four three. Hafiz Maulavi Khaja Rahmatullah உடைய சேவகன் ஹுசாமி இமாம் மஸ்ஜித் இலாஹி திருவான்மியூர் சென்னை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.